அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சட்டை பாக்கெட்டில் ஜெயலலிதா படம். தவெகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளும் அதிகாரங்களும். தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இன்று தன்னை முறைப்படி இணைத்துக் கொண்டார். காலையில் பனையூருக்கு வந்த செங்கோட்டையன் அவர்கள் விஜய் முன்னிலையில் தனது ஆதரவாளர்கள் 100 பேருடன் தன்னை தவெகவில் இணைத்துக் கொண்டார். மரியாதை நிமித்தமாக இருவரும் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து கொண்டார்கள். மேலும் விஜய் அவர்கள் செங்கோட்டையனை வரவேற்று ஒரு குறும்படம் வெளியிட்டிருந்தார். அப்பொழுது வெறும் 20 வயதில் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களை தலைவராக ஏற்று இளைஞராக இருந்தபோதே சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெரும் பதவியை பெற்று இருவரும் தலைவர்களான எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற தலைவர்களின் விசுவாசத்தை பெற்று இத்தனை ஆண்டு காலமாக, அதாவது 9 முறை சட்டப்பேரவை உறுப்பினராக 50 ஆண்டு காலம் அரசியலில் இருந்து வரக்கூடிய செங்கோட்டையனை நாங்கள் எங்கள் கட்சிக்கு வரவேற்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் தான் ஏன் அதிமுகவில் இணைந்தேன் என்ற காரணத்தையும் கூறியிருந்தார். அதாவது அதிமுக தொடர்ந்து திமுகவை எதிர்த்து வருகிறது. திமுகவை எதிர்த்து வர கட்சியில் தான் இணைவதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக, பாஜக போன்ற கட்சிகள் அழைப்பு விடுத்தும் கூட செங்கோட்டையன் அங்கு செல்லவில்லை. செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, 50 ஆண்டுகளாக திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளி அரசியலில் இருந்தவர். தற்பொழுது அவர் திமுகவில் இணைந்திருந்தால் அவரது ஆதரவாளர்கள் அதிமுகவின் விசுவாசிகளுக்கு செங்கோட்டையன் மீதான நன்மதிப்பை கெடுத்திருக்கும். அதனால்தான் அவர் திமுகவில் இணையவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் முத்துசாமி, சேகர்பாபு, அன்வர் ராஜா போன்ற திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் தலைவர்கள், உங்கள் வயதிற்கு இனிமேல் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்ல வேண்டாம், திமுகவிற்கு வாருங்கள், வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அமைச்சர் பதவி மற்றும் முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும், நீங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சென்றால் அது வளரக்கூடிய கட்சி, அவர்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வருவார்கள் என்றே தெரியாது, மேலும் அவர்கள் அனைவரும் இளைஞர்கள், உங்களுக்கான மரியாதை அங்கு கிடைக்காது, அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்த அனைவருமே அமைச்சர்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் நல்ல பொறுப்பில் இருந்து வருகிறார்கள், எனவே நீங்கள் திமுகவிற்கு வாருங்கள் என அழைப்பு விடுத்துள்ளார்கள். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே செங்கோட்டையனோடு தொலைபேசியில் 2 முறை அழைப்பு விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இத்தனையையும் மீறித்தான் அவர் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். இளைஞராக இருந்தபோதே எம்ஜிஆரின் உருவப்படத்தை கையில் பச்சை குத்தி கொண்ட தீவிர விசுவாசியான இவர் தற்பொழுது திமுகவில் இணைவது சாத்தியமாக இருக்காது என்பதனால்தான் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விஜயை விரும்புகிறார்கள். விஜய்க்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என பள்ளி குழந்தைகள் கூட கூறுவதை நான் கேட்டுள்ளேன். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம்தான் ஆட்சி அமைக்கும். இளவல் விஜய் அவர்கள் வரும் காலத்தில் மிகப்பெரிய அரசியல் தலைவராக உருவெடுப்பார் என்று கூறியிருந்தார். மேலும் செங்கோட்டையன் அவர்களின் பையில் ஜெயலலிதா படம் இருந்தது. அது குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பிய போது, இது ஒரு ஜனநாயக கட்சி, ஜெயலலிதா படத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது என இங்கு யாரும் கூறவில்லை. அப்படி யாரும் கூறவும் மாட்டார்கள். நான் இன்றுதான் இந்த கட்சியில் இணைந்தேன். அதற்குள்ளாக படத்தை மாற்றினால் நீங்களே என்ன கூறுவீர்கள்? இன்று கட்சியில் சேர்ந்து அதற்குள்ளாக அனைத்தையும் மாற்றிவிட்டார் என்று கூறுவீர்கள். கரைவேட்டி கூட, அதிமுக கரைவேட்டி கூட கட்டி வந்திருப்பேன். ஆனால் அதை கட்டினால் அவர்கள் வழக்கு போடுவார்கள். அதனால்தான் அந்த வேட்டியை கட்டவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் கட்சியில் இணைந்த செங்கோட்டையனுக்கு மாலை விஜய் அவர்கள் 2 பதவிகளை வழங்கியிருந்தார். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தில் 28 நிர்வாக குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிர்வாக குழுக்களினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் என்ற 4 மாவட்டங்களினுடைய அமைப்பு செயலாளர் என்ற பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்திற்கும் நேரடியாக விஜயிடமே பதிலளிப்பார், மற்றவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனுக்கு மாநில அளவிலான பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டாலும் கூட இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான பொறுப்பு தான் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.